Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மாமியார் கொடுமைனா எப்படிங்கிறத இப்போ தான் விஜயா வந்து ரோகிணிக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு ரோகிணி வந்துட்டு அவங்களே ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஒன்று பரிகாரம் பண்ணிவிட்டு டயர்டில் இருக்காங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அது சும்மா சும்மாவே ஒரு வெறுப்பேற்றுவார். இப்போ என்னன்னாக்கா மீ ரோகிணிக்கு பிடிச்சதெல்லாம் போய் சமைப்போ அப்படின்னு சொல்லி மீனாவை சொல்கிறாங்க விஜயா. உடனே இவர் சொல்கிறாரு, மீனா கம்முன்னு இரு, நீ எதுக்கு செய்யணும், ரோகிணிக்கு வந்து வேண்டியதெல்லாம் அவங்களே தானே செய்யணும்னு சொல்லிட்டு நேற்று அம்மா சொன்னாங்க, மறந்துட்டீங்களா நீங்கள்? ஆ ஏம்மா நீ அவங்க சொல்லிவிட்டு அவங்களே மறந்துட்டாங்க, ரோகிணிக்கு வேண்டியதெல்லாம் அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிட்ணும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. நீ இப்போ ஒன்று மீனாவை போய் இப்போ சமைக்க சொல்கிறீங்க அப்படின்னோடனே டக்குன்னு வந்துட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாளைக்கு வந்துட்டு மலேசியாவில் உள்ள அவங்க அப்பா வந்துட்டு ஜெயிலுக்குள்ளேயே இருக்க போகிறாரு, இதை மாதிரிலாம் சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணாக்கா பரிகாரம் எப்படி பலிக்கும் அப்படின்னு சொன்னோடனே உடனே விஜய் ஆமாம் ஆமாம் அவன் என்ன நோக்கத்தில் சொன்னாலும் கரெக்டாக வந்துட்டு அவன் சொன்னது கரெக்டு தான், நீ தான் போய் உனக்கு வேண்டியதெல்லாம் சமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வா அப்படின்னு கிச்சனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கிச்சனுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க, இப்படி செய்ய அப்படி செய்ய, உப்பெல்லாம் போடக்கூடாது அப்படின்ட்டு மிரட்டுறாங்க. முதல்ல அந்த பாத்திரத்தை கழுவு போ, அதை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சமைன்னு. ஆனால் ரோகிணி வந்துட்டு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. என்னமோ அவங்க வந்து உண்மையிலே மலேசியாவில் பிறந்திங்க வந்த மாதிரி தான் ஆக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவங்க தானே. சமையல் பண்ணுக்கு வெங்காயம் வெட்டுறது என்னன்னா அப்படி இது பண்ணுறாங்க. கிச்சனில் போய் அந்த என்ன இந்த எண்ணெய் சட்டியில் தூக்கி காய்கறியை கொட்டி வதக்கிறதுக்கு வந்து அப்படி பயப்படுறாங்க. இன்னமும் அவங்க என்னமோ ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரி தான் அவங்க நடந்துக்கிறாங்க. ஃபாரினில் உள்ளவங்களே பார்த்தா இப்போ எல்லாம் சூப்பராக சமையல் நம்மளை தாண்டி அவங்க சமைக்கிறாங்க. இவங்க என்னன்னாக்கா அப்படி ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சமைச்சு உப்பு போடாமல் சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் பொழுது விடியுது. விடிஞ்சவொடனே மீனா வந்துட்டு வாசல் பெருக்கிறாங்க. கோலம் போட போகிறப்ப கோலம் போடாதேன்னு சொல்லிட்டு போயிட்டு ரோகிணியை கூப்பிட்டு வராங்க. அங்கே முத்து காலையில் சவாரிக்கு கிளம்பி போகிறவரு கோலம் போட்டால் தான் போவேன்னு நிற்கிறாரு. நம்ம வாக்கிங் போகிறதுக்கு அண்ணாமலையும் வெயிட் பண்ணிட்டு நிற்கிறாரு. கோலம் போடலை இன்னும். எதனால் இன்னும் கோலம் போடாமல் இருக்கேன்னொன்னே என்னை கோலம் போட வேணான்ட்டாங்க அத்தை, என்னான்னு தெரியலன்னொன்னே பார்த்தா ரோகிணியை கூப்பிட்டு வராங்க. ரோகிணி அப்படியே ஐயோ எனக்கு தூக்கம் வருது தூக்கம் வருதுன்ட்டு அவங்க வராங்க. அங்கேருந்து வந்துட்டு கோலம் போட சொன்னாக்கா கோலம் போடுறேன்னு அலங்கோலம் பண்ணி, ஏங்க என்னங்க கோலம் கூடவா போட தெரியாது இந்த ரோகிணிக்கு? நம்புகிற மாதிரி இருக்குதா? ஆ எவ்வளோ அளவுக்கு கிராமத்தில் பிறந்த பொண்ணு அந்த ரோகிணி. ம் கோலம் தானே, அதுக்கு கூட கோலம் போடுறதுக்கு அந்த கோலமாவை அள்ளி என்னமோ அப்படியே மண்ணு குமிச்சு வைக்கிற மாதிரி வைக்கிறாங்க. அதோட மறுபடியும் என்னன்னாக்கா மனோஜையும் போய் நீ ஏ நீயும் போய் உதவி பண்ணுடா, உங்கள் மாமனாரும் உள்ள ஜெயிலில் தானே இருக்கார், நீயும் போயிட்டு ஹெல்ப் பண்ணுனோன்னா அவர் போய் ஏதோ கோடு நாலு பக்கமும் இழுத்து வைக்கிறாரு. இதோட என்னன்னாக்கா கோலம் போட்டு முடிச்சிடுறாங்க. அப்புறம் உள்ளே வந்து எல்லாம் சாப்பிட உட்காந்துருக்காங்க. பூரியும் மசாலாவும் செஞ்சுருக்காங்க நம்ம மீனா. எல்லோரும் உட்காந்து நம்ம விஜயா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரவி ஸ்ருதி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரவியும் ஸ்ருதியும் வந்துட்டு பாராட்டுறாங்க, சூப்பராக செஞ்சுருக்கீங்க மீனா, பூரி இதை மாதிரி நைஸாக நான் பார்த்தது கிடையாது, இவ்வளோ அளவுக்கு டேஸ்ட்டாக மசாலா நான் சாப்பிட்டதே இல்லை, எங்கள் அம்மா கூட இந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்கன்னு ஸ்ருதி பாராட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பூக்கடை வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக ஓஹோன்னு ஓடும் அப்படின்னு சொல்லி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. மீனாவை பாராட்டினா தான் நம்ம விஜயாவுக்கு பிடிக்காது. அங்கேருந்து விஜயா அங்கேருந்து வந்து என்னம்மா ரொம்ப பாராட்டிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, மீனா அவ்வளோ அருமையாக பூரி மசாலா செஞ்சுருக்காங்க அப்படின்னோடனே, ஆமாம் உலகத்திலே வேறு யாராலையும் பண்ண முடியாது பாரு, அவள் பண்ணியிருக்கா. ஏற்கனவே வந்துட்டு பெரிய பூ பூ விற்கிறதுக்காக ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்கான். இதில் வேறு நீ சமையல் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா இன்னொரு பைக்கை வாங்கி கொடுத்துட போகிறான், வீட்டுக்கு வீடு சமையலை சமைச்சு எடுத்துக்கொண்டே விற்க போகிறான் அப்படின்னோடனே, அதுவும் நல்ல பிஸ்னஸ் தானே ஆண்டி அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வராரு. அண்ணாமலையும் வந்து சாப்பிட உட்கார்றாரு. அதுக்கிட்டே நம்ம மனோஜி ரோஹிணி எல்லாம் வந்து உட்கார்றாங்க. இங்கேருந்து முத்து வராரு. ரோஹிணி அப்போ தான் ரெண்டு பூரியை தட்டில் வச்சு சாப்பிட ஆரம்பிக்க போகிறாங்க. மனோஜும் ரெண்டு பூரியை எடுத்து தட்டில் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. முத்து வந்து ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பார்லர் அம்மா நீ என்ன சாப்பிட உட்காந்துருக்க அப்படின்னு வேணா அப்படியே பார்த்து முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க நம்ம பா இவங்க ரோஹிணி. ஆமாம் சாப்பிடக்கூடாது தெரியாதா, காலையில் சாப்பிடக்கூடாது, மதியானம் பத்திய சாப்பாடு மட்டும்தானே சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க, நீ பட்டியே உட்காந்து சாப்பிட உட்கார்ற அப்படின்னோடனே உடனே விஜயா ஆமாம் இல்லை நான் கூட மறந்துட்டேன் அப்படின்னோடனே, எந்திரி எந்திரி சாப்பிடாத எந்திரி, மதியானம் மட்டும்தான் உப்பு போடாமல் அதுவும் நீ சாப்பிட்ணும் அவ்வளோதான் எந்திரி அப்படின்னோடனே, ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குதுங்கிறாங்க ரோஹிணி. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது நான் கூட மறந்தே போயிட்டேன் எந்திரி அப்படின்னோடனே சரின்ட்டு அவங்க போய் கை கழுவி விட்றாங்க. அப்படியே முத்துவை பார்த்து முறை முறைன்னு முறைக்கிறாங்க. என்ன பார்த்து எதுக்கு முறைச்சிக்கிட்டு இருக்க, உன்னோட அப்பா தானே ஜெயிலில் இருக்காரு, ஒரு விரதம் இருக்குன்னா அதை கரெக்டாக தானே பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க போய் கையை கழுவிட்டு முத்துவை முறை முறைன்னு முறைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தாக்கா மனோஜ் சாப்பிட போகிறாரு. அதுக்கிட்டே முத்து என்ன பண்ணுறாரு, ஏன்டா உன் பொண்டாட்டி அங்கே விரதம் இருக்காங்க சாப்பிடாம எந்திரிச்சு போய் நின்றுட்டு இருக்கு, நீ என்னன்னா சாப்பிட போகிற அப்படின்னா, ஏ விரதம் இருக்கிறது ரோகிணி தானடா, நான் எதுக்குடா விரதம் இருக்கணும் அப்படின்னா, ஏ விரதம் இருக்கிறது உன் மாமனாருக்காக தானடா விரதம் இருக்கிறது, பொண்டாட்டி புருஷன்னா இன்பம் துன்பம் எல்லாத்துலேயும் பங்கு எடுத்துக்கணும்டா. இப்போ வந்து மீனா பாரு, நான் விரதம் இருக்கேன்னா மீனா சாப்பிடாம சாப்பிடுவாளா, மீனா நீ சாப்பிடுவியா அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் சாப்பிட்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். அன்றைக்கி கூட ரவி நீ உன் ஒய்ஃபு வந்துட்டு விரதம் இருக்கானா நீ சாப்பிடுவியா அப்படின்னா, நான் சாப்பிட மாட்டேன்னா, ஸ்ருதி நீ அப்படின்னா, ஆ எனக்கு பசிச்சா நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னா, அடி பாவி எனக்காக நீ விரதம் இருக்க மாட்டியா அப்படிங்கிறாரு ரவி. அதெல்லாம் கிடையாது, விரதம் வேறு புருஷன் பொண்டாட்டி வேறு வயிறு வேறு அப்படிங்கிறாங்க. சரி அதை விடு, அப்பா அன்றைக்கி அம்மா சாப்பிடாம இருந்தோடனே அப்பா என்ன பண்ணார், அவரும் சாப்பாடு வேணான்னு போயிட்டார்ல, அதுதான்டா அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க பாரு அப்படின்னோடனே உடனே விஜயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே அண்ணாமலையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு உனக்கு அப்போ வந்துட்டு உன் பொண்டாட்டி மேலே அக்கறையே கிடையாதா, உன் மாமனார் மேலே உனக்கு பாசமே கிடையாது, அவள் சாப்பிடாம எழுந்திரிச்சு அவங்க போனவுடனே உடனே நீ உட்காந்து சாப்பிட உட்காந்துட்ட அப்படின்னோடனே, ஏ எனக்கு ரொம்ப பசிக்குதுடா வெறுப்பேத்தாதடா, ஏய் அதுக்கு மேலே உன்னோட இஷ்டம், நீ சாப்பிட்டா சாப்பிடு, அந்த பரிகாரத்தில் வந்துட்டு ஒழுங்காக செய்யலைனாக்கா சாமி குத்தம் ஆகிடும், அப்புறம் வந்துட்டு அவ்வளோதான் மலேசியா மா மாமனார் அங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னோடனே உடனே வந்துட்டு ஏ சாப்பிடாத சாப்பிடாதேன்னு விஜயா என்ன பண்ணுறாங்க, இங்கே கூட சாப்பிட வேணாம் நீ போ, நீனும் ரோகிணியோட சேர்ந்து விரதம் இருப்போ அப்படின்னோடனே மனோஜ் டென்ஷன் ஆயிடுறாரு. அப்படியே அதுக்கும் முறைக்கிறாங்க ரோகிணி. உடனே கடுப்பாயிட்டு சரி நான் வேணா கஞ்சி வச்சு தரட்டுமான்னு கேட்குறாங்க மீனா ரோகிணிக்கு. நான் உப்பு போடாமல் கஞ்சி வச்சு தரட்டுமா உங்களுக்கு அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் வந்துட்டு காலையிலேருந்தே விரதம் இருந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க ரோகிணி கடுப்பாயி. உடனே வந்துட்டு விஜயா சொல்கிறாங்க, வெளியில் போயிட்டு எதுவும் சாப்பிட்றாதம்மா, ஈவினிங் சீக்கிரமே வந்துரு, கோயிலில் போய் அங்க பிரதட்சணம் பண்ணணும், ஞாபகம் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு மனோஜை வந்து எந்திரிச்சு வா போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேரும் போயிட்டாங்க. முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க, பயங்கரமாக முறைக்கிறாங்க முத்துவை பார்த்து. முத்து வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஃபோன் வந்துடுது. ஃபோன் வந்தோன்னே யாருன்னு பார்த்தா ஜீவா தான் கால் பண்ணுறாங்க. மேடம் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னா, இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, சீக்கிரமே வர முடியுமா அப்படின்னோடனே இந்த வந்துடுறேன், இருபது நிமிஷத்தில் நான் அங்கே இருப்பேன் அப்படின்னோடனே, சரி நான் வழக்கமாக தங்கியிருப்பேன்ல அந்த ஹோட்டல்லே வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிங்க அப்படின்னோடனே சரி ஓகே இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போயிடுறாரு சவாரிக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணியும் மனோஜும் வெளியில் போயிடுறாங்க. இவங்கெல்லாம் இங்கே வீட்டில் இருக்காங்க. இப்போ வந்து இவர் சவாரிக்கு எந்திரிச்சு போய் முத்து வந்து ஜீவாவை பிக்கப் பண்ணி அந்த டிக்கெட்டு ட்ராவல்ஸ் இருக்குல்ல, ட்ராவல்ஸ் ஏஜென்சிக்கு போகிறாங்க ஜீவா. அங்கே போயிட்டு டிக்கெட் ரிட்டன் டிக்கெட் இப்போ வந்திருக்காங்கல்ல அவங்க ரிட்டன் டிக்கெட்டு வந்துட்டு அங்கே வந்து போய் பார்க்குறாங்க ரெடி ஆகிடுச்சான்ட்டு. அப்போ அந்த பொண்ணு ரிசப்ஷனில் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, ஏற்கனவே உங்களை ரெண்டு பேரும் விசாரித்தாங்க வந்து அப்படின்னா. விசாரித்தாங்களா யார் அப்படின்னு ஜீவா கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேரும் வந்தாங்க, உங்கள் பாட்டி ஏதோ இறந்து போயிட்டதாகவும் உங்களை அட்ரஸை கனடாவில் அவங்க அட்ரஸ் கேட்டாங்க, ஆனால் வந்து நாங்கள் கிளைண்ட்டோட அட்ரஸ் எல்லாம் நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டோம், அதனால் நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா. யார் ரெண்டு பேர் வந்தது அப்படின்னோடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னாங்க அப்படின்னா. ஃப்ரெண்டா பேர் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னோடனே, ஆ அவர் பேர் கூட மனோஜின்னு சொன்னார், அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தான் வந்து உங்களை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னோடனே, நீங்கள் சொல்லிட்டீங்களா, நான் இப்போ சென்னைக்கு வந்ததெல்லாம் சொன்னீங்களா அப்படின்னு. எதுவுமே நாங்கள் சொல்லலை, அது மாதிரி கஸ்டமர் அட்ரஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே இவங்க வந்துட்டு மனோஜ் வந்து விசாரிச்சாருன்னொடனே இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்குன்னு சொல்லி போட்டு காட்டுறாங்க. இப்போ நம்ம ரோஹிணியோட பார்லருக்கு வந்து ஜீவா போயிருக்காங்க. அந்த பார்லரில் வந்துட்டு ஜீவாவோட ஃபோட்டோவை தான் ஆல்ரெடி நம்ம ரோஹிணி பார்த்துருக்காங்கல்ல. ஜீவாவை பார்த்த உடனே இப்போ நம்ம மனோஜிக்கு கால் பண்ணுறாங்க ரோஹிணி. ஏ நீ எங்கே எங்கே இருக்க, உடனே நான் என்னோடய பார்லருக்கு வா அப்படின்னோடனே, என்னாச்சு ஏன் என்னை கூப்பிட்ற அப்படின்னோடனே, வா சொல்கிறான்னா சொல்லு என்னான்னு அப்படிங்கிறாரு. ஜீவா வந்திருக்காளா பார்லருக்குன்னு. என்னது ஜீவா வந்திருக்காளா அப்படின்னோடனே ஆமான்ட்டு மனோஜ் வராரு. வேகு வேகுன்னு வந்துட்டு ம இங்கே பார்லரில் வந்து உட்காந்துருக்காங்க நம்ம ஜீவா. பின்னாடி வந்து நிற்கிறாரு மனோஜி. கண்ணாடியில் பார்த்தாக்கா முன்னாடியில் கண்ணாடியில் மனோஜி நிற்கிறது தெரியுது. இப்படி திரும்பி பார்க்குறாங்க அதிர்ச்சியாக. இதோட முடிச்சிருக்காங்க.
அது கனவாக இருக்குமா? திடீர்னு கனவு மாதிரி போட்டு காட்டுற போகிறாங்க. இதோட இருக்குது. இப்போ வந்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பாக பணத்தை வாங்கிடுவாங்க. அது அடுத்த பிரச்சனை. பணத்தை வாங்கினாங்கன்னா அதுக்கப்புறம் முத்து சும்மா இருப்பாரா? மூணு பேருக்கு சேர வேண்டிய பங்கு தானே அது. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, ஆஹா நம்ம தேடி போனது நம்மளை வழியக்க நம்மளை தேடி வருது, இந்த பணத்தை வச்சு எப்படியாவது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு இவர் ஐடியா போடுறாரு மனோஜ். ரோஹிணியும் மனோஜும் அதான் ஐடியா போடுறாங்க. ஆனால் முத்து வந்து எப்படி விடுவார்? அவங்க அப்பா கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் அது. அந்த பணம் வந்துட்டு ரவிக்கு சேரணும். ரவியும் இப்போ அவர் கையில் பணம் இருந்தால் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருவார். முத்து கையில் பணம் இருந்துச்சுன்னா அவர் இன்னும் ஒரு ரெண்டு கார் வாங்கி விடுவார். அவங்க வந்து சும்மா விட்டுருவாங்களா? மூணு பேருக்கு சேர வேண்டிய பங்குன்னு பிடுங்கி இப்போ ஆளுக்கு பங்கு பிரித்து எடுத்துக்க போகிறாங்க. இதுதான் நடக்கும். பார்க்கலாம். எப்படியோ போன பணம் திரும்பி கிடைக்குதுல்ல, கஷ்டப்பட்ட பணமாச்சே. பார்க்கலாம். ஜீவா இல்லை எஸ்கேப் ஆயிடுறாங்களா, இல்லை முத்து முத்துக்கிட்ட மாட்டினா விட மாட்டார். மனோஜும் ரோகிணியும் சும்மா வேஸ்ட்டு. கண்டிப்பாக முத்துக்கிட்ட வந்து இந்த பொண்ணு தான் தெரிஞ்சிட்டா கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சிருவார். இப்போ வலியக்கா வந்து அவங்களாவே சிக்கியிருக்காங்க பார்லரில். பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு சிறகடிக்க ஆசையில். நம்ம ரோகிணி பண்ணுறது கொஞ்சம் ஓவராகவே இல்லை. அவங்க கோலம் போட தெரிலங்கிறாங்க, சமைக்க தெரிலங்கிறாங்க, கிச்சனில் போய் எது எது எந்தெந்த இடத்துல இருக்குதுன்னு தெரிலங்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஓவராக தானே இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள், ஓவராக இருக்கா இல்லை கரெக்டு தாங்க அவங்க நடந்துக்கிறதுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.